அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்னைக்கு பார்க்க போகிறது அரியநாச்சி கதை தான். முன்னாடியே இந்த கதையை நான் சிறு சிறு பகுதிகளாக போட்டிருந்தேன். இந்த கதையோட ஆசிரியர் எழுதுனபடியே அந்த பேச்சு வழக்கோடையே பேசியிருப்பேன். இது அதிகமாக யாருக்கும் சென்று சேராதங்காட்டி நான் சின்னதாக ஒரே வீடியோவில் பேசியிருக்கேன். கடைசி வரைக்கும் மிஸ் பண்ணாமல் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். கடைசியில் ட்விஸ்ட் இருக்குது. வாங்க கதைக்குள்ளே போகலாம். இந்த நாவலை எழுதினவர் வேல ராமமூர்த்தி. இவர் நிறைய படங்களில் நடிச்சிருக்காரு. இவர் மண்வாசம் மிக்க கதைகள் எழுதுறதுல ரொம்ப சிறந்தவர். வாங்க இந்த கதைக்குள்ளே போவோம். இந்த கதை ஆரம்பிக்கிறதே ஜெயில் வாசலில் தான். ஜெயிலை சுற்றிலையும் நிறைய மரங்கள் இருக்குது. அதனால ஜெயில் கைதிகளை பார்க்க வந்தவங்க அந்த மரத்துக்கடியில் தான் ஓய்வெடுத்துட்டு இருந்தாங்க. இப்படி எல்லாரும் அந்த மரத்துக்கடியில் உட்காந்துட்டு இருக்கிறப்ப ஒரு கார் வருது. அந்த கார்லேருந்து ஒரு நிறைமாத கர்ப்பிணியான ஒரு பொண்ணு இறங்குறாங்க. கூடவே உதவிக்கு ஒரு பாட்டி வந்து கூட வர்றாங்க. அந்த பொண்ணு பேர் அரியநாச்சி, கூட வந்த பாட்டி பேர் பூவாயி. இப்படி கைதிகளை பார்க்க வர்றவங்களாம் மனு எழுதி போட்டு தான் உள்ளே இருக்கிறவங்கள பார்க்க முடியும். அப்படி மனு எழுதி தரக்கு ஒருத்தர் இருக்கிறாரு. அவர் பேர் தான் திருமலை. நிறைய பேர் மனு எழுதி தரக்கு இருந்தாலும் இவர் தான் வந்து எல்லாத்துக்கூடயும் நல்லா பேசுறதுனால திருமலை கிட்ட தான் எல்லாருமே போவாங்க. அதே மாதிரி அரியநாச்சி எல்லாரும் வந்தங்காட்டி திருமலையே ஓடி போய் வாங்கம்மா புள்ளத்தாச்சி புள்ள அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மரத்துக்கடியில் அந்த பாட்டியும் திருமலையும் சேர்ந்து உட்கார வைக்கிறாங்க அரியநாச்சியை. யார் என்னம்மா அப்படின்லாம் விசாரிக்கிறாங்க. அதுக்கு அந்த பாட்டி பூவாயி இருந்துட்டு சொல்கிறாங்க, எங்கள் அண்ணன் வெள்ளையத்தேவை, அவர் மகதான் அரியநாச்சி, நாங்கள் அவரை பார்க்கறதுக்கு தான் வந்திருக்கோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த ஐயா மகளா அப்படின்னு திருமலை ஆச்சரியத்தோட கேட்குறான். கேட்டுட்டு அவனே மனு எழுதி கொண்டு போய் கொடுத்துட்டு வர்றான் எல்லாத்தையும் பார்க்கறக்காக. அப்புறம் இப்படி எல்லாருக்கும் அங்கே மரத்தடியில் உட்காந்துருக்குறாங்க. திடீர்னு மணி அடிக்குது. மணி அடித்தோடனேயுமே எல்லாரும் காற்றுல சுழண்டோடுற அந்த குப்பை மாதிரி எல்லாரும் ஜெயில் வாசலை நோக்கி ஓடுறாங்க. அரியநாச்சியும் மெதுவாக பூவாய் கிழவியோடு நடந்து போகிறாங்க. ஜெயிலுக்குள்ளே இருந்து ஒவ்வொருத்தராக வந்து அந்த கம்பிக்கிட்ட நிற்கிறாங்க. தன்னோட உறவுகள் யார் யார் வந்திருக்காங்கன்னு எட்டி எட்டி பார்க்குறாங்க. அப்படி லாஸ்ட்டாக வந்து வர்றவர் தான் வெள்ளையத்தேவர். அரியநாச்சியோட அரியநாச்சி தான் அவர் மக. வெள்ளைத்தேவரை பார்த்தோன்னே அரியநாச்சிக்கு கண்ணில் கண்ணீர் ஓடுது. வெள்ளையத்தேவருக்கு கண்ணில் ஆறா பெருகுது கண்ணீர். இவங்க ரெண்டு பேரும் பார்த்து அழுதுக்கிறாங்க. எப்படி இருக்க, ஊர்ல எப்படி இருக்கிறாங்க அப்படின்னு கேட்டுக்கிறாங்க. பக்கத்தில் இருந்த பூவாய் கிழவியும் வெள்ளையத்தேவர் விசாரிக்கிறாரு. எப்படி இருக்காத்தா, நல்லா இருக்கியா அப்படின்னு விசாரிக்கிறாரு. இப்போ அரியநாச்சி வந்த விஷயத்த சொல்கிறா. அப்பா நம்ம மாயழகிக்கு கல்யாணம் வச்சிருக்கோம் அப்படின்னு சொல்ல வர்றா. அங்கே ஜெயில் வாசல்ல ஒரே சத்தம். அதனால வெள்ளையத்தேவருக்கு எதுவுமே கேட்கல. அதனால மறுபடியும் கேட்குறாங்க, என்னம்மா அப்படின்னு கேட்குறாங்க. மாயழகிக்கு கல்யாணம் வச்சிருக்கப்பா அப்படிங்கிறாங்க. வெள்ளையத்தேவருக்கு கண்ணு கண்ணுல எல்லாம் கண்ணீர். என்னம்மா நம்ம மாயழகி கல்யாணமா அப்படின்னு கேட்குறாங்க. ஆமாப்பா அப்படிங்கிறாங்க. மாப்பிள்ளை யாரு அப்படின்னு கேட்குறாங்க. கொழுந்த சோலைக்குதா அப்படிங்கிறாங்க அரியநாச்சி. கூட்டத்தில் வெள்ளையத்தேவருக்கு காது சரியாக கேட்கல. சரிம்மா அப்படிங்கிறாங்க. அதுக்குள்ளே டைம் ஆச்சு அப்படின்னு ஜெயில் வார்டரும் எச்சரிக்கிறாரு. அதனால எல்லாருமே வந்துட்டு திரும்பி போகிறாங்க.
இப்போது நம்ம அரியநாச்சியோட குடும்பத்தை பற்றி ஷார்ட்டாக பார்க்கலாம். இப்போது வெள்ளையத்தேவர் வந்து அரியநாச்சி சின்னதாக இருக்கும்போதே ஒரு கொலை பண்ணிட்டு ஜெயிலுக்கு வந்துடுறாரு. அரியநாச்சியோட பிறந்தவங்க ரெண்டு பேர், அரியநாச்சி, அரியநாச்சிக்கு ஒரு தம்பி பாண்டி, அப்புறம் லாஸ்ட்டாக பிறந்தது மாயழகி. மாயழகி வந்து பிறந்த உடனேயுமே ஒரு கொஞ்சம் அஞ்சாறு நாள்லேயே வந்துட்டு அவங்க அம்மா இறந்துடுறாங்க. அதனால அப்பாவும் ஜெயிலுக்கு போயிட்டாங்க, அம்மாவும் வந்து இறந்துடுறாங்க. அதனால் இவங்க மூணு பேர்த்தையுமே பார்த்துக்கிறத பார்த்துக்கிட்டது வந்துட்டு வெள்ளையத்தேவரோட தங்கச்சி வள்ளியத்தை தான். அரியநாச்சிக்கு கல்யாணம் நடந்துருச்சு. இது யார் அப்படின்னா வெள்ளாங்குளம் அப்படிங்கிற ஒரு ஊரில் சக்கரத்தேவன் ஒருத்தர் இருக்கிறாரு. அவரோட தான் அரியநாச்சிக்கு கல்யாணம் முடிஞ்சிருக்கு. கல்யாணம் ஆகி ஆறு ஏழு வருஷம் ஆயிடுச்சு. ஆனாலும் அவங்களுக்கு குழந்தை இல்லை. இப்போ தான் அவங்களுக்கு வந்துட்டு வயிற்றுல குழந்தை உ உருவாகியிருக்கு. அப்புறம் பாண்டி, ரெண்டாவதாக பிறந்த பையன் பேர் பாண்டி. அவனுக்கு வந்துட்டு குமராயி அப்படிங்கிற ஒரு ஒரு பொண்ணோட வந்துட்டு கல்யாணம் ஆகியிருக்கு. அப்புறம் லாஸ்ட்டாக மாயழகி. இப்போ மாயழகிக்கு கல்யாணம் பண்ணலாம் அப்படின்னு அரியநாச்சி முடிவு பண்ணியிருக்காங்க. தன்னோட ஹஸ்பண்டோட தம்பியான, அதாவது கொழுந்தனான சோலைக்கே வந்துட்டு கல்யாணம் பண்ணி வைக்கலாம், அப்படி பண்ணி வச்சா நம்ம கூட ஒத்தாசையாக இருந்துப்பாங்க, தாயில்லா புள்ள அப்படின்னு நினைக்கிறாங்க அரியநாச்சி. இப் இப்படி தன்னோட கொழுந்தனையவே தன்னோட தங்கச்சிக்கு கட்டி வைக்கலாம் அப்படிங்கிற அரியநாச்சியோட யோசனை அவங்களும் அவங்க ஹஸ்பண்டும் சேர்ந்து எடுத்தது. ஆனால் அரியநாச்சி தன்னோட தம்பி பாண்டிக்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லியிருக்கணும். ஆனால் அவங்கக்கிட்ட கேட்டு எடுக்கவே இல்லை அந்த முடிவை. இந்த விஷயம் வந்துட்டு பாண்டியோட மனைவியான குமராயி காதில் எட்டுது. பெருநாளி ஊர்லேயே நுழைஞ்சோன்னையுமே முதல் வீடு பாண்டியவங்க வீடு தான், அதாவது வெள்ளையத்தேவர் அவங்க வீடு தான். இப்போ வீட்டு முன்னாடி இருக்கிற அம்மிக்கல்லில் குமராயி தேங்காய் துவையல் அரைச்சிட்டு இருக்கிறா. தேங்காயை வச்சு நங்கு நங்குன்னு இடித்து கொட்டிகிட்டு இருக்கிறா. முன்னாடி வாச கூட்டிகிட்டு இருந்த வள்ளியத்தை எதுக்குடி இப்படி இடிக்கிற அப்படின்னு அவளை பேசுகிறாங்க. அப்படியே தேங்காயை இடிச்சுட்டே குமராயி மொனகரா வாய்க்குள்ளேயே என்னடி மொனகரா அப்படின்ட்டு வள்ளியத்தை கிட்ட வந்து கேட்குறாங்க. இப்படி அரியநாச்சி வயிற்றை துருத்திட்டு காரேறி பாளையங்கோட்டை ஜெயிலுக்கு போனாலாமா, அங்கே போய் மாமாவை பார்த்து மாயழகிக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறதுக்கு சம்மதத்தை கேட்டு வந்தாலாமா அப்படிங்கிறாங்க. உடனே வள்ளியத்தை என்னடி சொல்கிற அப்படிங்கிறாங்க. நடந்த விஷயத்தை எல்லாமே குமராயி வள்ளியத்தை கிட்ட சொல்கிறாங்க. அப்படி சொல்லிட்டு குமராயி வாய்க்கு வந்தபடியெல்லாம் அரியநாச்சி பேசுகிறாங்க. அதுக்கு வள்ளியத்தை இருந்துட்டு குமராயியோட எதிர்த்து சண்டை போடுறாங்க. அது தாயில்லா புள்ளடி, யாருக்கும் எந்த தொந்தரவும் நினைக்காது, அதை போய் ஏண்டி இப்படி பேசுகிற அப்படின்னு குமராயி எதிர்த்து பேசுகிறாங்க வள்ளியத்தை. இப்போ இவங்க ரெண்டு பேரும் சண்டை போட்டிருக்கையில பாண்டி வீட்டுக்குள்ளே நுழையிறான். என்ன சத்தம் அப்படின்னு கேட்குறா. குமராயி நடந்த விஷயத்த சொல்கிறான். இப்படி உங்கள் அக்கா வந்துட்டு ஜெயிலுக்கு போனாங்களாமா அப்படின்னு நடந்த விஷயத்த எல்லாத்தையும் சொல்கிறான். பாண்டியும் குமராயி சொல்கிறது எல்லாம் பொறுமையாக கேட்டிருக்கிறான். குமராயி பாண்டியை இன்னும் உசுப்பேத்தி விட்றா. இப்படி உங்கள் மூணு பேர்த்துக்கு இருக்கிற சொத்துல இப்போ அரியநாச்சியோட சொத்து வெள்ளங்காலத்துக்கு போயிருச்சு. இப்போ தன்னோட கொழுந்தனுக்கே கட்டி வச்சு மாயழகிக்கு வர்ற பங்கையோ அவளே சுருட்டிக்கலான்னு பார்க்கறா, மொத்த பெண் வழி சொத்து எல்லாத்தையுமே அவளே சுருட்டிக்கலான்னு பார்க்கறா அப்படின்னு குமராயி பாண்டி உசுப்பேத்தி விடுறான். பாண்டிக்கு கோவம் வந்துடுது.
குமராயி தொடர்ந்து பேசிகிட்டே இருக்கிறான். ஏன் சிங்கம் மாதிரி என்னோட தம்பி கருப்பையா இருக்கிறான்ல, அவனுக்கு மாயழகி கட்டி வைக்கலாம்ல அப்படின்னு சொல்கிறா. பாண்டிக்கும் இது சரியான யோசனையப்படுது. சரி நான் இப்போவே போய் எங்கள் அப்பாட்ட போய் சம்மதம் வாங்கிட்டு வர்றேன், மாயழகிக்கு கருப்பையா கட்டி வைக்கலாம் அப்படின்னு சொல்கிறா. குமராய்க்கு ஒரே சந்தோஷம். இப்போ அரியநாச்சி வீட்டில் காட்டுறாங்க. அரியநாச்சி நிறைமாத கர்ப்பிணியாக இருக்கிறா. அவ கட்டலில் உட்காந்துட்டு இருக்கிறா. தன்னோட ஹஸ்பண்டான சக்கரை சக்கரை தேவர், நம்ம சக்கரைன்னே கூப்பிட்டுக்கலாம், சக்கரை வந்தோடனேயுமே வாங்க சாப்பிடுங்க அப்படின்னு சாப்பாட்டை பரிமாறுறா. அவங்க வீட்டில் அன்னைக்கு முயல் குழம்பு தான் வச்சுருந்தாங்க. முயல் சப்பையை கடிச்சு இழுத்துக்கிட்டே சக்கரை இப்படி பேசுகிறாரு அரியநாச்சி கிட்ட. நீ இப்போ ஜெயிலுக்கு போனேயேம்மா காரேரி, என்ன சொன்னார் உங்கள் அப்பா அப்படின்னு கேட்குறாங்க. எங்கள் அப்பா கிட்ட என் சொல்லுக்கு மறுப்பேது அப்படின்னு அரியநாச்சி சொல்கிறாங்க. என்னதான் இருந்தாலும் நீ தம்பிக்கிட்ட ஒரு வார்த்தை பேசிட்டு அப்புறந்தாம்மா போயிருக்கணும் அப்படிங்கிறாங்க. அதுக்கு அரியநாச்சி இருந்துட்டு என் தம்பியெல்லாம் எதுவும் சொல்ல மாட்டான் அப்படின்னு, அவன் நல்ல பையன் அப்படிங்கிறாங்க. சக்கரை தேவனும் அரியநாச்சியும் சாப்பிட்டு முடிச்சுட்டு கட்டலில் உட்காந்து பேசிகிட்டு இருக்கிறாங்க. இப்போது வீட்டு வாசலில் வேட்டை நாய் சினுங்கிற சத்தம் கேட்குது. சோலை கை கால் மூஞ்சியெல்லாம் கழுவிட்டு வீட்டுக்குள்ளே வர்றான். வாங்க தம்பி சாப்பிடுங்க அப்படின்னு அரியநாச்சி கூப்பிடுறாங்க. சக்கரை தேவன் இருந்துட்டு உங்கள் அண்ணினால் குமிஞ்சு நிமிந்து வேலை செய்ய முடியலப்பா, நீயே போட்டு சாப்பிட்டுக்க அப்படிங்கிறாங்க. நான் மாட்டேன்னா சொல்கிறேன் அப்படின்ட்டு சோலை சாப்பாடு போடுறதுக்கு போகிறான். நான் அப்படியே நோவு கொண்டு போயிட்டேன் அப்படின்னு அரியநாச்சி எந்திரிச்சு வந்து சோலைக்கு சாப்பாடு பரிமாறுறாங்க. அப்படி இடையில சாப்பிட்டு இருக்கும்போது அரியநாச்சி உஸ் உஸ் அப்படின்னு சக்கரத்தேவனை உசுப்பி விடுறாங்க. சக்கரத்தேவனும் இருந்துட்டு உன்னோட கல்யாணத்தை பற்றி உங்கள் மதினி ஏதோ சொல்கிறாங்க அப்படிங்கிறான் சக்கரத்தேவன். கல்யாணமா அதுக்குள்ளேயா அப்படிங்கிறான் சோலை. உங்களுக்கு வயசாயிட்டே போகுதுல தம்பி, கல்யாணம் பண்ணாட்டி எப்படி அப்படிங்கிறாங்க அரியநாச்சி. பொண்ணு யார் அப்படின்னு சோலை கேட்குறான். என்னோட தங்கச்சி தான் மாயழகி அப்படிங்கிறான். என்ன பெருநாளியா, பெருநாளி சம்மந்தமே எனக்கு வேண்டாம், பெருநாளின்னா எனக்கு ஆகவே ஆகாது அப்படிங்கிறான். எதனால அப்படி சொல்கிறா அப்படின்னா, ஒரு டைமு பெருநாளியில் ஜல்லிக்கட்டு நடந்திருக்கும். அப்போ சோலையோட மாட்டை அரியநாச்சியோட தம்பி பாண்டி காலில் வடத்தை போட்டு இழுத்து கீழே விழுக்காட்டியிருப்பான். அதில் இருந்தே சோலைக்கு பாண்டியை பிடிக்காது, பாண்டிக்கு சோலைனா பிடிக்கவே பிடிக்காது. அதனால தான் அப்படி சொல்கிறான். ஏப்பா பெருநாளிலேருந்து நான் வரலையா, நானும் பெருநாளிக்கறி தானே, ஏன் மாட்டேன்னு சொல்கிற அப்படிங்கிறாங்க. சரி என்னமோ பண்ணுங்க, ஆனால் எங்கள் அண்ணனுக்கு மட்டும் தலை குனிகிற மாதிரி எதுவும் நடக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டே வந்து வெளியே போயிடுறான். குமராயியோட தூண்டுதுனால பாண்டி இப்போது குமராயியோட தம்பியான கருப்பையாக்கு கல்யாணம் பண்ணி வைக்கலாம் அப்படின்னு அதை கேட்கறக்காக ஜெயிலுக்கு போயிட்டான். ஜெயிலுக்கு போய் அவர்கிட்ட எப்படியோ பேசி சம்மதம் வாங்கிடுறான். இப்போ குமராயை காட்டுறாங்க. குமராயி கோவத்தோட ஒரு நார்பட்டி எடுத்துட்டு அவங்க அம்மா வீட்டுக்கு கிளம்புறா. போன உடனேயுமே அவங்க குமராயியோட அம்மா வாசல்ல கம்பரிசி புடச்சிட்டு இருக்கிறாங்க சொலகுல. சொலகு அப்படின்னா நம்ம புடைக்கிறதுக்கு யூஸ் பண்ணுவோம்ல முறம், அதுதான். இப்படி புடச்சிட்டு இருக்கிறாங்க. கோபத்தோட வந்த குமராயி அந்த நார்பெட்டி ஓங்கி அவங்க அம்மாவான செல்லம்மா மேலே வீசுறா. அவங்க அம்மாவும் கீழே போய் விழுந்துடுறாங்க.
என்னை கொல்ல பார்க்குறியேடி பாவி அப்படின்னு திட்டுறாங்க. உடனே குமராயி வந்துட்டு கோவிச்சுக்காதம்மா, நான் ஏதோ கோவத்தில் பண்ணிட்டேன் அப்படிங்கிறாங்க. என்னை கொல்ல பார்த்துலடி போடியும் கூட பேச மாட்டேன் அப்படின்னு அவங்க கோவப்படுறாங்க. பாசமாக அவங்க அம்மா கையை பிடிச்சிக்கிட்டு இப்படி சொல்ல வர்றா. இப்படி அரியநாச்சி தன்னோட கொழுந்தனுக்கே கட்டி வச்சு சொத்தையெல்லாம் அமுக்க பார்க்குறா. நம்ம கருப்பையாக்கு கல்யாணம் பண்ணி வச்சோம்னா நாம் சொத்தை எடுத்துக்கலாம் அப்படின்னு குமராயி அவங்க அம்மாட்ட சொல்கிறா. அவங்க அம்மா யோசனை நல்லா இருக்குடி, இந்த ஊர் உலகத்திலேயே மாயழகி மாதிரி ஒரு அழகான பிள்ளைய பார்க்க முடியாது, நம்ம கருப்பையாக்கு ஏற்ற ஜோடி இவ தான், இவளையவே கல்யாணம் பண்ணி வச்சிடலாம் அப்படிங்கிற அவங்க அம்மாவும் அவங்க அம்மா விட்டையும் சம்மதம் வாங்கிட்டு குமராயி வீட்டுக்கு வர்றா. வீட்டுக்கு வந்தோடனேயுமே பாண்டி வீட்டில் இருக்கிறா. இப்படி சம்மதம் வாங்கின விஷயத்த சொன்னோன்னையும் குமராய்க்கு சந்தோஷம் கொள்ளல. உடனே கோழி அடிக்கிற அப்படின்னு போய் கோழியை துரத்துறக்க ஆரம்பிச்சிட்டா. பாண்டி இப்படி ஜெயிலுக்கு போய் தன்னோட அப்பா கிட்ட சம்மதம் வாங்க போகிறத பற்றி பூவாய் கிழவிக்கு தெரிஞ்சிருச்சு. உடனே அரியநாச்சி வீட்டுக்கு ஓடி வர்றாங்க. அரியநாச்சி அரியநாச்சி நான் சொன்னது சரியா போச்சுலடி அப்படிங்கிறாங்க. என்னத்த சொல்கிற, கொஞ்சம் பொறுமையாக சொல்லு அப்படின்னு சொல்கிறாங்க. நீ ஜெயிலுக்கு போய் உன் கொழுந்தனான சோலைக்கு மாயலை கட்டி வைக்கலான்னு சொன்னீல, அந்த விஷயம் எப்படியே குமராய்க்கு தெரிஞ்சிருச்சு. அவ தான் புருஷங்கிட்ட உசுப்பேத்தி விட்டு நீ சொத்தையெல்லாம் அமுக்க பார்க்கறேன்னு சொல்லி தன்னோட தம்பியான கருப்பையாக்கி கட்டி வச்சிடலாம் அப்படின்னு பாண்டிக்கிட்ட சொல்லியிருக்கா. பாண்டி அதுக்கு சரின்னு சொல்லிட்டு உங்கள் அப்பாட்ட சம்மதம் வாங்க போயிட்டான் அப்படிங்கிறாங்க. இதை கேட்டோடனுமே அரியநாச்சிக்கு ஷாக்கு. வெள்ளையத்தேவரும் அரியநாச்சி ஒருத்தர் ஒருத்தர் பார்த்துக்கிறாங்க. அரியநாச்சி தன்னோட கொழுந்தனான சோலைக்கு தான் தன்னோட தங்கச்சி மாயழகி கட்டி வச்சா ஒன்றுக்கு ஒன்று ஒத்தாசையே இருக்கும் அப்படின்னு நினச்சிட்டு நாளைக்கு பரிசம் போட போகலாம் அப்படின்னு பேசிகிட்டு இருக்கிறாங்க. இந்த விஷயம் எப்படியோ பாண்டிக்கு தெரிஞ்சிருது. உடனே கொட்டுக்காரனை கூப்பிட்டு, நீங்கள் பரிசம் போடுறக்கெல்லாம் இங்கே வரக்கூடாது, கருப்பையாக்கு தான் மாயழகி நான் நிச்சயம் பண்ண போகிறேன் அப்படிங்கிறான். கொட்டுக்காரன் அப்படின்னு என்னென்னா, இப்போ ஒரு வீட்டில் இலவு நடந்துருச்சு அப்படின்னா அதை போய் இன்னொரு வீட்டுக்கு போய் தகவல் சொல்கிறவர் தான் கொட்டுக்காரரு. இந்த காலத்தில் மொபைல் ஃபோன் இருக்குது, அதனால நம்ம மொபைல்லேயே எல்லா விஷயங்களும் நம்ம பரிமாறிக்கிறோம். அந்த காலத்தில் ஒவ்வொரு விஷயங்களுக்கும் ஒவ்வொருத்தர் வச்சுருப்பாங்க தகவல் சொல்லி விடுறக்கு. இப்போ இலவுக்கு சொல்லி விடுறவங்க தான் கொட்டுக்காரன். இப்போ வந்துட்டு பாண்டி இந்த மாதிரி ஒரு நல்ல விஷயத்த சொல்கிறதுக்காக கொட்டுக்காரனை அரியநாச்சி வீட்டுக்கு அனுப்பி வைக்கிறான். இப்போ க காலையில் வெடியுது. அரியநாச்சி அப்படியே வெளியே வாசத்தில் வாசலில் வந்து நிற்கிறாங்க. இப்போ தூரத்தில் பெருநாளியோட கொட்டுக்காரன் வர்றது தெரியுது. என்னாச்சோ ஏதாச்சோ ஏதாச்சும் பெரிய இலவு செய்தியாட்டிருக்குது அப்படின்னு பதறாங்க அரியநாச்சி. கொட்டுக்கார தூரத்துலேருந்து வரும்போதே அரியநாச்சி பார்த்துட்டு கும்பிட்றான். என்ன விஷயம் அப்படின்னு பதட்டத்தோடையே அரியநாச்சி கேட்குறாங்க. இப்படி நீங்கள் உங்கள் தங்கச்சியை பொண்ணு கேட்கறக்கு நீங்கள் வரக்கூடாதாம்மா, அவங்க மனைவியோட தம்பியான கருப்பையாக்கு தான் கல்யாணம் பண்ணி வைக்க போகிறாங்களாமா, இந்த விஷயத்த சொல்லிட்டு வர சொன்னார், இல்லைன்னா கொலை பண்ணிடுவேன் நீ சொல்லினா அப்படின்னாரு, அதனால தாம்மா நான் வந்த உசுருக்கு பயந்துட்டு அப்படிங்கிறாங்க. இதை கேட்டோடனேயுமே கோவப்பட்ட சக்கரத்தேவன் வீடு வந்து பொண்ணை தூக்கிட்டு போவோம் அப்படின்னு சத்தம் போடுறாரு. இந்த விஷயத்த அந்த குட்டுக்கார குருசாமி வந்துட்டு பாண்டிக்கிட்ட வந்து சொல்கிறாங்க. இதை கேட்டோடனேயுமே பாண்டிக்கு ஒரே கோவம். என்னது அந்த வெள்ளாங்குளத்துக்கார என்னையும் மீறி பொண்ணை தூக்கிட்டு போயிடுவானா, பாத்திரலாம் அதையும் அப்படிங்கிறாங்க. அந்த ஊரில் லோட்டா கடைன்னு ஒரு கடை இருக்கும். அந்த கடை தான் காலையில் டீ கடையாக செயல்படும், சாயங்காலம் அதுவே சாராய கடையாக செயல்படும். அந்த ஊரில் தான் ஊரில் இருக்கிறவங்க பெருசுங்க இலசுங்க எல்லாமே வந்து அங்கே தான் குடிப்பாங்க. எல்லா பயலுகளையும் ஒன்று திரட்டி பாண்டி இப்படி பரிசம் போடுற அன்னைக்கு வெள்ளாங்குளத்துக்காரனுங்க வந்து மாயழகி தூக்கிறதா பிளான் போட்டிருக்கானுங்க, நாம் அதை விடக்கூடாது, நீங்கள் எல்லாரும் போய் அந்த வெள்ளாங்குளத்து ரோட்டுக்கிட்ட மறைவாக நின்றுக்குங்க கத்தியோட, அவங்க வந்தால் உடனே எல்லாத்தையும் வெட்டி சாய்ச்சிருங்க, நம்ம கை தான் முன்னாடி இருக்கணும் அப்படிங்கிறாங்க. அவனுங்களும் குடிச்சு போட்டு சரி அப்படிங்கிறாங்க. இங்கே வீட்டில் ராத்திரி பரிசம் போடுறதுக்கான வேலையெல்லாம் நடக்குது. அங்கே எல்லாம் போய் குடிச்சு போட்டு கத்தி வேல்கம்போட வெள்ளாங்குளத்துக்காரனுங்க வந்தால் வெட்டி போடலாம் அப்படின்னு உட்காந்துட்டுருக்குறாங்க. பாண்டியோட வீட்டில் பரிசம் போடுறதுக்கான எல்லா வேலையும் நடந்துட்டுருக்குது. ஒரு ஒரு பெஞ்சு பலகையில் துணி விரித்து போட்டிருக்காங்க. அதில் தான் பாக்கு வெத்தலை அந்த தட்டெல்லாம் வச்சுருக்குறாங்க. மாப்பிள்ளை கருப்பையாவும் அங்கே முன்னாடி உட்காந்துருக்கா. வீட்டோட முற்றத்தில் பெருசுக பொம்பளைங்க சிறுசுக எல்லாரும் உட்காந்துட்டுருக்குறாங்க. வீட்டுக்குள்ளே மாயழகி அழுதுகிட்டே இருக்கிறா. மேக்கப் போடுறதுக்கும் ஒத்துக்கல. எங்கள் அக்கா வந்தாதான், எங்கள் அக்கா சம்மதிச்சாதான் அப்படின்னு அழுதுகிட்டே இருக்கா. யார்கிட்டையும் எதுவுமே பேசலை. இப்படி பொண்ணு மேக்கப் போடுறதுக்கு மாட்டேங்குது அப்படின்னு பாண்டிக்கிட்ட வந்து சொல்கிறாங்க. வள்ளியத்தை எங்கே அப்படின்னு அவரும் கேட்குறான். இப்போது வள்ளியத்தைக்கு ஒரு ஃப்ளாஷ்பேக் இருக்குது. அவங்க கல்யாணம் பண்ணிக்காத ஒரு விதவை. அவங்க சிறுசாக இருக்கும்போது ராமசாமி தேவர் அப்படிங்கிறவங்களுக்கு நிச்சயம் பண்ணியிருந்தாங்க. ஊர்லேயே அவர் மாதிரி யாருமே மாடு பிடிக்க முடியாது, அப்பேற்பட்ட வீரர், அழகாக இருப்பாராமா. அவருக்கு வள்ளியத்தை தான் பிடிச்சிது. வள்ளியத்தைக்கும் ராமசாமி தேவரை தான் பிடிச்சிது. இவங்க ரெண்டு பேர்த்துக்கும் கல்யாணம் பண்ணி வைக்கலாம் அப்படின்னு நிச்சயம் பண்ணிட்டாங்க. நிச்சயம் பண்ணி ஒரு மாதம் கழித்து ஒரு ஜல்லிக்கட்டு நடந்தது. அந்த ஜல்லிக்கட்டில் ராமசாமி தேவர் மாடு குத்துப்பட்டு செத்து போயிட்டாரு. கட்டுனா அவரை மட்டும்தான் கட்டுவேன், யாரையும் கட்ட மாட்டேன் அப்படின்னு விதையா வள்ளியத்தை காலம் ஃபுல்லாக கல்யாணம் பண்ணிக்காமையே இருந்துட்டாங்க. மாயழகியை சமாதானப்படுத்துறதுக்காக பாண்டி வள்ளியத்தையை கூப்பிட சொல்கிறான். வள்ளியத்தை எங்கே தேடியும் காணா. வள்ளியத்தை எங்கே போயிட்டாங்க அப்படின்னா, மாதம் மாதம் பௌர்ணமி அன்னைக்கு பூவு பொட்டெல்லாம் வச்சுட்டு ராமசாமி தேவரை புதைச்ச இடத்துக்கு தான் வள்ளியத்தை போவாங்க. அங்கே போய் தன்னோட மனசார அழுதுட்டு பொட்டு பூவையெல்லாம் அழிச்சிட்டு வீட்டுக்கு பலபடியே வருவாங்க. அதே அதே மாதிரி தான் மாயழகிக்கு நிச்சயதார்த்தம் பண்ண தேதியும் வந்துட்டு பௌர்ணமி. அதனால வள்ளியத்தை எங்கே போயிருப்பாங்க அப்படின்னா ராமசாமி தேவரை புதைச்ச இடத்துக்கு தான் போயிருப்பாங்க. அங்கே போய் எல்லாம் அழுதுட்டு சோகமாக வள்ளியத்தை வீட்டு வாசல் நோக்கி வந்துட்டுருக்குறாங்க. ஊர் ஜனங்களாம் வள்ளியத்தையை பார்க்குறாங்க. யாரையும் கண்டுக்காத வள்ளியத்தை நேராக வீட்டுக்கு போய் ஓலை மரப்பால் கட்டி வச்ச பாத்ரூமில் குளிச்சுட்டு அப்புறம் வெளியே வர்றாங்க. அங்கே அழுதுட்டுருக்கிற மாயழகி பார்க்குறாங்க. அவளுக்கு சமாதானப்படுத்துகிறாங்க. மாயழகி சமாதானமே ஆகலை. அக்கா அக்கான்னு சொல்லி அரியநாச்சி பேரையவே சொல்லி அழுதுட்டுருக்கா. வெள்ளாங்குளத்துலேருந்து ஆளுக வந்தால் அவங்கள போடுறக்காக இந்த பெருநாள் இளவட்டங்கள்லாம் அங்கே மறைஞ்சு உட்காந்துட்ருக்குறாங்க வேல்கம்போட. ரொம்ப நேரம் ஆகியுமே எதுவுமே வரல. கொஞ்ச நேரம் கழிச்சு மாட்டு வண்டிகளோட சத்தம் கேட்குது. பெருநா வெள்ளாங்குளத்துக்காரனுங்க வந்துட்டானுங்கடா, ச ரெடியாகுங்க அப்படின்னு எல்லாம் பேசிக்கிறானுங்க. இங்கே சண்டை போடுறக்கெல்லாம் ரெடி ஆகிட்டு இருக்காங்க. இப்போ இங்கே பரிசம் போடுறவக்க காட்டுறாங்க.
என்னதான் சொல்லியும் மாயழகி வரவே இல்லை. அதனால கருப்பையாவும் அவனோட அப்பா அம்மா அப்புறம் பாண்டி இவங்களே சேர்ந்து பரிசம் போட்டுறாங்க. மாயழகி வந்து வரவே கிடையாது. இவங்களே பரிசம் போட்டு முடிச்சிடுறாங்க. பரிசம் போட்டு முடித்தா பாதி கல்யாணம் முடிஞ்ச மாதிரி. இப்படி இங்கே ப பரிசம் போட்டு முடிச்சாச்சு. அப்படி முடிச்சுட்டு வீட்டு வாசலை பார்க்குறாங்க. அந்த பெருநாள் இளவட்டங்கள்லாம் கையில் கத்தியோட சிரிச்சுக்கிட்டே வர்றாங்க. என்னடா ஆச்சு, அந்த வெள்ளாங்குளத்துக்காரனுங்க வந்தாங்களா, கத்தி இல்லைன்னா ரத்தத்தையே காணோம் அப்படின்னு பாண்டி கேட்குறா. அவனுங்க சிரிச்சுட்டே சொல்கிறாங்க, இப்படி மாட்டு வண்டி வந்தது, நாங்களும் அவனுங்க தான் வர்றாங்கன்னு நினச்சோம், ஆனால் உப்பை கடத்திட்டு போகிற உப்பு வண்டி தான் வந்தது, எங்களை பார்த்தோன்னே அவனுங்களாம் பயந்துட்டாங்க அப்படின்னு சொல்லி கேலிங்கிண்டலுமாக பேசிகிட்டு இருக்காங்க. சரி ஒன்றும் நடக்கலை அப்படின்னு எல்லாரும் நிம்மதி பெருமூச்சு விட்றாங்க. இல்லை ஊர் பெருசுகளாம் இப்படி சொல்கிறாங்க, நான் தான் சொன்னேன்லப்பா சக்கரை குணமான ஆள், இது மாதிரி சின்ன காரியத்துலலாம் அவன் இறங்க மாட்டான் அப்படிங்கிறாங்க. இப்படி பரிசம் போட்டு முடிச்சாச்சு. அடுத்த நாள் வள்ளியத்தை அழுதுகிட்டே அரியநாச்சி வீட்டுக்கு போகிறாங்க. அரியநாச்சி சாப்பிடாம கொள்ளாமல் ரெண்டு மூணு நாளாக படுத்த படுக்கையாகவே இருந்தாங்க. வள்ளியத்தை வந்து அழுகுறாங்க. நடந்த விஷயத்தை எல்லாத்தையும் சொல்கிறாங்க. எப்படியோ அரியநாச்சியை சமாதானப்படுத்திடுறாங்க. சக்கரை தேவனும் இதை பெருசாக நடத்த நினச்சிக்கல. பரிசம் போட்டாச்சு, இனி ஒன்றும் பண்ண முடியாது, பரவாயில்ல விடுங்க, அவங்க சந்தோஷமாக இருக்கட்டும் அப்படின்னு சக்கரத்தேவனும் பெரிய மனசோட சொல்கிறாரு. வள்ளியத்தைக்கு சக்கரத்தேவன் மேலே பெரிய மதிப்பு இருக்குது. தன்னோட பையன் மாதிரி நினைக்கிறாங்க சக்கரத்தேவனை. நீங்கள் அழுகாம போங்க, நாங்கள் கண்டிப்பாக வருவோம் கல்யாணத்துக்கு அப்படின்னு சக்கரத்தேவன் ஆறுதல் சொல்லி அனுப்புகிறாங்க. அரியநாச்சியும் ரெண்டு மூணு நாளாக படுத்த படுக்கையாக கிடந்தவங்க வள்ளியத்தை வந்தக்கப்புறம் தான் கொஞ்சம் நிமிர்ந்து உட்காந்து எப்பவும் போல் அவங்க வேலையை செய்ய ஆரம்பிக்கிறாங்க. இப்போது எதிர்பார்த்த மாதிரி அந்த கல்யாண நாளும் வருது. பாண்டி முன்னாடியே போய் தன்னோட அப்பாட்ட சொல்லியிருப்பான், இது மாதிரி இந்த தேதி கல்யாண தேதிப்பா, நீங்கள் ஜெயிலில் லீவு கேட்டு வாங்க அப்படின்னு சொல்லியிருப்பான். வெள்ளையத்தேவரும் ஜெயிலில் லீவு கேட்டிருப்பாரு. ஆனால் வெள்ளையத்தேவருக்கு ஜெயிலில் பெரிய மதிப்பு இருக்குது. அவர் மாதிரி ஒரு நல்லவரை பார்க்கவே முடியாது. அவர் தன்னோட மகளோட கல்யாணத்துக்கு லீவு வேணும் அப்படின்னு கேட்டிருப்பாரு. ஆனால் அவருக்கு அந்த லீவு கிடைக்கல. என்ன அப்படின்னா இப்போ காவல் அதிகாரி இப்படி சொல்கிறாரு, இன்னும் ஒரு வாரத்தில் முன்னாள் முதலமைச்சரோட பிறந்த நாள் வருது, அதனால நன்னடத்தை காரணமாக இருபத்தஞ்சு பேரை விடுதலை பண்ண சொல்லியிருக்காங்க. அதில் மொதல் பேரை உங்கள் பேரை தான் போட்டிருக்கோம். நீங்கள் இன்னும் ஒரு ஒரு வாரத்தில் நீங்கள் ரிலீஸ் ஆகி போயிடுவீங்க. அதுக்குள்ளே நீங்கள் இடையில போயிட்டு வந்தீங்கன்னா உங்கள் நல்ல மதிப்பு போயிடும். அதனால உங்களுக்கு விடுதலை கிடைக்கிறதுக்கு சான்ஸ் கம்மியாயிரும். அதனால் வேண்டாம், நீங்கள் இந்த ரெண்டு மூணு நாள் கழித்து விடுதலை கிடைச்சிரும், அதுக்கப்புறம் போங்க அப்படிங்கிறாங்க. வெள்ளையத்தேவரும் அந்த காவல் அதிகாரியோட பேச்சை மீற முடியாமல் சரின்னு சொல்லிடுறாங்க. அவரோட மனக்குமுறலை நினச்சி ஜெயிலே கவலைப்படுது. மகளோட கல்யாணத்துக்கு போக முடியலையே அப்படின்னு ரொம்ப வருத்தப்படுறாரு. இங்கே பெருநாளி பஸ் ஸ்டாப்பில் பாண்டி வந்து நிற்கிறான், அப்பா வருவார் கல்யாணத்துக்கு அப்படின்னு. ஆனால் கடைசி பஸ் வந்தும் அப்பாவை காணோம். சோகத்தோட அப்பா வரலின்னு நடந்து போகிறான் பாண்டி வீட்டுக்கு. இப்படி பாண்டி வீட்டுக்கு நடந்து வந்துட்டு இருக்கிறப்ப கல்யாண வீட்டு வாசல் முன்னாடி அரியநாச்சி, சக்கரத்தேவன், அவனோட குழந்தை சோழ இவங்க மூணு பேரும் வாசலில் மாட்டு வண்டியில் வந்து நிற்கிறாங்க. முன்விரோதம் எதுவுமே பார்க்காம தன்னோட தங்கச்சி கல்யாணத்துக்கு அரியநாச்சி, சக்கரத்தேவன், சோழ எல்லாருமே வர்றாங்க. வள்ளியத்தை தான் வந்து வர வைக்கிறாங்க. ஊர் பெருசுக எல்லாருமே கும்பிட்றாங்க. சக்கரத்தேவனும் ஒவ்வொருத்தராக போய் எல்லாத்துக்கிட்டையும் பேசுகிறான், கும்பிட்றான். முதல் வரிசையில் போய் அரியநாச்சியும் சக்கரத்தேவனும் உட்காந்துக்கிறாங்க. கடைசி வரிசையில் சோழ போய் உட்காந்துக்கிறாங்க. எல்லாருமே வந்தவங்கெல்லாம் அரியநாச்சி சக்கரத்தேவனை தான் பார்த்தாங்க. சோழ யாருக்கும் தெரியாமல் ஒரு மறைவான இடத்துல போய் உட்காந்துக்கிறான். அவனை யாருமே சரியாக கவனிக்கல. பஸ் ஸ்டாப்லேருந்து நடந்து வந்த பாண்டி வீட்டுக்கு வர்றான். வீட்டுக்கு வந்தோடனேயுமே அக்காவும் மச்சானும் உட்காந்துட்டு இருக்கிறத பார்த்துட்டு அவங்கள கையெடுத்து கும்பிட்றான். அதே மாதிரி சக்கரத்தேவனும் அரியநாச்சியும் கையெடுத்து கும்பிட்றாங்க. ஊர் இளவட்டங்கள்லாம் லோட்டா கடையில் தான் இருந்தாங்க. தனக்கு கல்யாணம் நடக்க போகிறதால சந்தோஷத்தில் கருப்பையா ஊர் இளவட்டங்க எல்லாத்துக்குமே ஃப்ரீ சரக்கு சொல்லியிருந்தான். ஃப்ரீ சரக்குங்காட்டி எல்லாருமே வந்து லோட்டா கடையில் தான் கூடியிருந்தாங்க. அதை குடிச்சிட்டு சந்தோஷமாக இருந்தாங்க. கேலி கூத்துமாக இருந்தது. அப்படியே எல்லாத்த பற்றியும் பேசிகிட்டு இருந்தாங்க. சோலையை பற்றியும் இடையில பேசிகிட்டு இருந்தாங்க. இப்படியே பேசிட்டு நேரமாகி போயிட போகுதுடா, எல்லாரும் சீக்கிரம் போங்க, கல்யாணமே முடிஞ்சிடும் அப்படிங்கிறாங்க. அவங்களும் சரி அப்படின்ட்டு போகிறாங்க. இளவட்டங்க எல்லாருமே வீட்டுக்கு போனோன்னையுமே அங்கே இருக்கிற பெரியவங்களாம் இப்படி சொல்கிறாங்க, போய் சீக்கிரம் மாப்பிள்ளைய வீட்டுக்கு போய் அழைச்சிட்டு வாங்கடா அப்படிங்கிறாங்க. அவங்களும் மேலதாளத்தோட போய் கருப்பையாவை கல்யாண வீட்டுக்கு கூட்டிகிட்டு வராங்க. பின்வரிசையில் உட்காந்துருந்த சோலை யாருடா மாப்பிள்ளை அப்படின்னு எட்டி எட்டி பார்க்குறான். சோ பொண்ணு அழைச்சிட்டு வாங்க அப்படின்னு கூப்பிடுறாங்க. மாயழகி அழுதுகிட்டே இருக்கிறா. அவளை சமாதானப்படுத்தி அரியநாச்சி தான் போவான் அப்படின்னு அனுப்பி வைக்கிறாங்க. இப்போ இவளுக்கு கட்டி வைக்கிறேன்னு சொன்னாங்களே, யார் அந்த பொண்ணு அப்படின்னு சோலையை எட்டி எட்டி பார்க்குறா. மாயழகி பார்த்தோன்னையுமே இவளை விட்டுட்டோமே விட்டுட்டோமே அப்படின்னு கதறான். மனசுக்குள்ளேயே அழுகுறான். அந்த கோபத்திலேயே அவன் நெடு நெடுன்னு நடக்க ஆரம்பிக்கிறான். வெளியே நேராக லோட்டா கடைக்கு போய் சரக்கு கேட்குறான். லோட்டாவும் சரக்கு எடுத்து ஊற்றி கொடுக்குறாரு. ஒரு கிளாஸ் அப்படியே கல்பா அடிக்கிறான். இன்னும் பத்தலை அப்படின்னு குடுங்க குடுங்கன்னு சொல்லி ரெண்டு பாட்டில் சரக்கு குடிச்சிட்றான். இந்த சரக்கை யாருமே ஒரு பாட்டிலை முழுசாக குடிக்க முடியாது, நீ இந்த ரெண்டையும் குடிச்சு ஸ்டெடியாக நிற்கிற பெரிய ஆளுதாப்பா அப்படிங்கிறாரு லோட்டா. நீ வெள்ளாங்குளத்துக்காரன் தானே, சக்கரத்தேவனோட தம்பி தானே, என்னப்பா இந்த குடி குடிக்கிற அப்படின்னு அவங்க கேட்குறாங்க. எதுக்குமே சோழ பதில் பேசலை. கோபத்தோடையே அவன் நிற்கிறான். உன்னை பற்றி இன்னைக்கு எங்கள் ஊர் இளவட்டங்கள்லாம் பேசிகிட்டு இருந்தாங்க அப்படிங்கிறாங்க. என்ன பேசுனாங்க அப்படின்னு கோபத்தோட சோழ கேட்குறான். எது இல்லைன்னு சொல்லி அப்படியே மழுப்பிடுறாரு. அந்த கோ அந்த கோபத்தோடையே சோழ மலையில் நனைஞ்சு வந்துட்டுருக்கிறான். இப்போ கல்யாண வீட்டை காட்டுறாங்க. மாப்பிள்ளை பொண்ணு ரெண்டு பேருமே மடமேடையில் உட்காந்துட்டுருக்குறாங்க. ஊர் பெருசுகள்லாம் நேராயிட்டே போகுது, சீக்கிரம் தாலி கட்டுங்கப்பா அப்படிங்கிறாங்க.
வெள்ளையத்தேவனுக்கு அப்புறம் இந்த வீட்லேயே பெரிய ஆள் நீங்கள் தான்ப்பா, அதனால நீங்கள் தாலி எடுத்து கொடுங்க அப்படின்னு சக்கரத்தேவனை சொல்கிறாங்க. இல்லை இல்லையா நீங்கள் பெரியவங்கெல்லாம் இருக்கீங்களே நீங்கள் எடுத்து கொடுங்க அப்படிங்கிறாங்க. இல்லை நீங்களே கொடுங்க அப்படின்னு சக்கரத்தேவன் கிட்ட கொடுக்குறாங்க. சக்கரத்தேவன் இருந்துட்டு அரியநாச்சி கூப்பிட்டு இந்தாம்மா உன் தங்கச்சிக்கு நீ எடுத்து கொடு அப்படிங்கிறாங்க. அரியநாச்சியும் கையில் வாங்கி பிரார்த்தனை பண்ணுறாங்க. அப்படி பண்ணிட்டு இருக்கையில திடீர்னு சத்தம் போடுறாங்க, வலிக்குதே அப்படின்னு. மாயழகிய தன்னோட ரெண்டு கையாலையும் நல்லா பிடிச்சிக்கிறாங்க இறுக்கி. எல்லாரும் என்னாச்சு ஏதாச்சுன்னு பயப்படுறாங்க. அப்புறம்தான் எல்லாம் புரிஞ்சுக்கிட்டாங்க இது பிரசவ வலி அப்படின்னு. இப்போது அரியநாச்சியை வீட்டுக்குள்ளே கூட்டிகிட்டு போகிறாங்க. வீட்டுக்குள்ளே கூட்டிகிட்டு போய் எல்லா பாட்டிங்களும் பிரசவம் பார்க்குறாங்க. பிரச குழந்தையோட சத்தம் கேட்குது. உனக்கு ஆண் குழந்தை பிறந்திருக்குதுப்பா அப்படின்னு வெளியில் வந்து சக்கரை கிட்ட சொல்கிறாங்க. சக்கரைக்கு இப்போ தான் நிம்மதியாக சந்தோஷமாக இருந்தது. சரிப்பா சந்தோஷத்தோட சந்தோஷமாக ரெண்டாவது சந்தோஷமாக இப்போ கல்யாணத்தையும் முடிச்சிடலாம் அப்படிங்கிறாங்க. ச இப்போது சக்கரத்தேவன் தாலி எடுத்து கொடுக்க கருப்பையா மாயழகி கழுத்தில் தாலியை கட்டிடுறான். இதை வெளியே நின்று நனைஞ்ச கோலத்திலேயே சோலை பார்த்துட்டு இருக்கிறான். இப்போது அடுத்தது நலுங்கடி கொடுக்கணும். தன்னோட தங்கச்சியை நல்லா வச்சு பார்த்துப்பானா, எவ்வளோ அடி தாங்குறா அப்படின்னு மச்சாங்கெல்லாம் ந நலுங்கடி கொடுக்கணும். அதுதான் இப்போ நடக்குது. நலுங்கடினா யாரும் விசையை அடிக்க மாட்டாங்க, மெதுவாக லேசாக செல்லமாக தட்டி கொடுப்பாங்க. ஊர் பெருசுகளும் விசையாக்கி தான் அடிச்சிடாதீங்கப்பா, பார்த்து மெதுவாக அடிங்க அப்படிம்பாங்க. இப்போ நலுங்கடி விழுது கருப்பையாக்கு. மெதுவாக எல்லாரும் விட்டுட்டு இருக்கிறாங்க அடி. இப்போ திடீர்னு ஒரு அடி பலமாக வந்து விழுகுது. அவனும் சரி ஏதோ விளையாட்டுக்கு அப்படின்னு கம்முன்னு இருக்கிறான். ரெண்டாவது அடியும் விழுது. மூணாவது அடி அப்போ திரும்பி பார்க்குறான். பார்த்தா சோலை. யாரடா வந்து அடிக்கிற அப்படின்னு பாண்டி வேகமாக வந்து சோலையை அடிக்க போகிறான். என்னாச்சோ ஏதாச்சோன்னு பயந்துட்டு சக்கரத்தேவரும் வராரு. இதையெல்லாம் பார்த்துட்டு கருப்பையா அருவாளோட வீட்டுக்குள்ளேருந்து வெளியே வரான். கருப்பையா சோலையை வெட்டுறக்கு கத்தியை எறிகிறான். அது தெரியாமல் போய் சக்கரத்தேவர் மேலே பட்டுருது. சக்கரத்தேவர் அந்த இடத்துலையே செத்துடுறாரு. அடுத்த கணமே பாண்டி யாரடா அடிக்க வந்த அப்படின்னு சொல்லிட்டு சோலையும் அப்படியே வெட்டிடுறாரு. சக்கரத்தேவனும் சோலையும் சரிஞ்சு விழறாங்க. வெட்டுன கையோட கருப்பையாவும் பாண்டியும் அந்த கத்தியை கீழே போடுறாங்க. அதிர்ச்சியில் எல்லாருமே நிற்கிறாங்க. இதை பார்த்து அரியநாச்சி என்னை நம்பி வந்த என் பட்டத்து யானையை வாடா கொன்னுட்டா அப்படின்னு சொல்லிட்டு கருப்பையாவை ஒரே போடா போட்டுறாங்க. அவனும் அந்த இடத்துலயே செத்துறான். வள்ளியத்தையும் கோவத்தில் ஒரு கத்தியை உருவி என்னோட பையனா நினச்சேனடா என் சக்கரத்தேவனை, அவனை கொன்னுட்டியடா அப்படின்னு பாண்டியையும் கத்தியில் வெட்டிடுறாங்க. இப்போ பாண்டியும் சரிஞ்சு கீழே விழறான். நாலு பெ பெணமும் ரத்தத்தில் மிதக்குது. ஒரு சைடு பிறந்த குழந்தை கத்திட்டு இருக்குது. இதுக்கிடையில தன்னோட ரெண்டு பொண்ணுங்களும் தாலி அறுத்த செய்தி தெரியாமல் வெள்ளையத்தேவர் ஜெயிலிருந்து கிளம்பி வந்துட்டு இருக்கிறாரு அப்படிங்கிறதோட இந்த கதை முடியுது. இந்த கதை மூலியமாக நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்னா, நம்மளுக்கு ஏற்படுற சின்ன சின்ன கோபம் கூட ஒரு குலத்தையவே அழிக்கிற அளவுக்கு பெருசாக உருவெடுத்துரும். அதனால நம்மளுக்கு ஏற்படுற சின்ன சின்ன கோபத்தை கூட கட்டுப்படுத்தி நிதானத்தோட சிந்திச்சு செயல்படுங்க. அப்புறம் இந்த கதையை பற்றி உங்களோட கருத்து என்ன அப்படிங்கிறது கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணுங்கள். அப்புறம் வேறு என்னென்ன கதையெல்லாம் நம்ம சேனலில் போடலாம் அப்படிங்கிறதும் மென்ஷன் பண்ணுங்கள். Thank you.